على أشرف الأنبياء وسيد المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற, இதில் பங்கேற்றிருக்கின்ற ஆயிஷா உயர் கல்வி கல்லூரியின் நிர்வாக சபை உறுப்பினர்களே, ஆளுநர் சபை உறுப்பினர்கள், பணிப்பாளர் சபை உறுப்பினர்கள் அடங்கலாக அனைத்து நிர்வாகிகளே, கல்லூரியின் பணிப்பாளர் அவர்களே, அதிபர் அவர்களே, ஆசிரிய ஆசிரியர்களே, இங்கே முன்னிலை வகிக்கின்ற மதிப்புக்குரிய சகோதரர் ஹசன் நாசிர் அவர்களால் விழிக்கப்பட்ட, தனித்தனியாக விழிக்கப்பட்ட அனைத்து பிரமுகர்களே, சமூக தலைமைகளே, அன்புக்குரிய மாணவ மணிகளே, இங்கே வருகை தந்திருக்கின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையில் இந்த நிகழ்விலே ஒரு அதிதியாக அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்ற வகையில் புரோட்டோகால் படி அல்லது கல்ச்சர் படி எப்போதும் அதிதி உரை நிகழ்த்துபவர் பிரமுகர்களாக, அதிதிகளாக வருகை தந்திருப்பவர்களை தனித்தனியாக விழித்து பேச வேண்டும். அது ஒரு நியதியோ இல்லையோ, அது ஒரு சம்பிரதாயம், கலாச்சாரம். ஆனால் நிறுவனத்தின் பணிப்பாளர் சகோதரர் நிஸ்தார் அவர்கள் பதினைந்து நிமிடங்களுக்குள் உங்களது உரையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்று அன்பு கட்டளை பிறப்பித்திருக்கும் நிலையிலே இவர்களையெல்லாம் பேர் கூறி நான் விழிப்பதாக இருந்தால் அதற்கே பத்து நிமிடங்கள் போய்விடும். எனவே ஆரம்பமாக அனைத்து பிரமுகர்களும் என்னை மன்னிக்க வேண்டும் என்று வேண்டியவனாக சில விஷயங்களை சுருக்கமாக செறிவாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கிறேன். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆரம்பமாக ஆயிஷா சித்திகா கலாசாலை என்று நான் அந்த காலத்தில் அழைக்கின்ற, இப்போது ஆயிஷா உயர் கல்வி கல்லூரி என்று அழைக்கப்படுகின்ற இந்த நிறுவனம் தனது இருபத்தைந்து ஆண்டு பூர்த்தியை கொண்டாடுகிற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த நிறுவனத்துக்கும் இதன் நிர்வாகிகளுக்கும் இதன் போதனாசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிறுவனம் நிலைக்க வேண்டும், நிலை தோங்க வேண்டும், இதன் பணிகள் இன்னும் மேம்பாடு அடைய வேண்டும். இந்த நிறுவனத்துக்கூடாக சமூகமும் நாடும் பயன்பெற வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் துவா செய்கிறேன். இந்த நல்ல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சந்தர்ப்பத்திலே கண்டிப்பாக நான் நினைவு கூற வேண்டிய ஒரு ஆளுமைதான் இந்த கலாசாலையை நிறுவிய இதன் ஸ்தாபக தலைவர் மர்ஹூம் இப்ராஹிம் ஹசரத் அவர்கள். அவர்களை நினைவு கூறாமல் இந்த கொண்டாட்டம் நிறைவு பெற முடியாது. எல்லோரும் நினைவு கூறுவார்கள். நானும் அவரை கண்டிப்பாக நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அது என்னுடைய தார்மீக கடமையும் கூட. எனக்கும் அவருக்கும் இடையில் முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்த இறுக்கமான நெருக்கமான அத்தியந்தமான உறவு இருந்தது. தமிழிலே வேறு வார்த்தைகள் இருந்தால் அந்த வார்த்தைகளையும் சேர்த்துக் கொள்ளலாம். முப்பத்தைந்து ஆண்டு காலமாக அவருடைய லட்சிய பயணத்திலே அவரோடு இணைந்து பயணித்தவர்களில் நான் ஒருவன் மாத்திரமல்ல, நான் முக்கியமான ஒருவன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். அவர் அகில இலங்கை ஜம்மியத்துலாமா முதல் ஜாமியா நளீமிய்யா கலாபீடம் வரை தனது விரிந்த பரந்த பங்களிப்புகளை இந்த நாட்டுக்கும் சமூகத்துக்கும் நிறைவாக செய்தவர். இடையிலே எத்தனை எத்தனை முன்னோடி நிகழ்ச்சி திட்டங்களுக்கு அவர் தலைமைத்துவம் வழங்கினார் அல்ல முன்னோடியாக விளங்கினார் என்பதை நான் சொல்லி நீங்கள் விளங்க வேண்டிய தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவர் வாழும் போது அவருடைய அருமை, பெருமை, மகிமை பல போது இந்த சமூகத்தால் புரியப்படவில்லை. இது எனது நீண்ட கால ஆதங்கம். அவருக்குரிய இடம் இந்த சமூகத்தில் வழங்கப்படவில்லை. அவர் வாழும் போதே நான் சொல்லி வந்த ஒரு விஷயம் இது. ஆனால் எப்போதும் ஒருவர் வஃபாத்தாகிவிட்டால் போதும் ஆரம்பித்து விடுவார்கள் மதாய புகழ் பாட. மௌலுது மட்டும் ஓத மாட்டார்கள் நினைக்கிறேன் உங்களுடைய முகாமை பொறுத்து. ஆனால் தமிழ்ல நிறைய மௌலுது ஓதுவார்கள். இது நம் சமூகத்திலே இருக்கின்ற ஒரு குறிப்பிடத்தக்க குறை கோளாறு என்று சொன்னால் அது பிழையாக இருக்க மாட்டாது. வாழும் போதே மனிதர்களை மதிக்கவும் அவர்களுக்கு நன்றி சொல்லவும் நானும் நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். பாராட்டப்பட வேண்டியவரை பாராட்ட வேண்டிய அளவுக்கு பாராட்டுவது என்பது உயர்ந்த மனித பண்பு, இஸ்லாம் வலியுறுத்துகிற பண்பு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா மாத்திரமல்ல, அது இஹ்லாசுடைய தூய்மையுடைய வெளிப்பாடு. ஆனால் யாரையும் பாராட்டக்கூடாது என்ற ஒரு பிழையான மனப்பதிவு பரவலாக இருந்து வருகிறது. பாராட்டை எதிர்பார்த்து செயற்படக்கூடாது, கர்வமாட்டக்கூடாது. ஆனால் பாராட்டப்பட வேண்டியவரை பாராட்ட வேண்டிய அளவுக்கு தூய்மையாக பாராட்டுவது என்பது மிக முக்கியமான மனித பண்பு, நமது மார்க்கம் வலியுறுத்துகிற பண்பு. ஆனால் வாழும்போது நாம் யாரையும் வாழ்த்துவதோ பாராட்டுவதோ இல்லை, அல்லது மிக மிக குறைவு. ஆனால் அண்மை காலமாக கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக சமூகம் கலா செய்து வருவதையும் நான் காண்கிறேன். நானும் அந்த அலையில் மாட்டிக்கொண்டிருப்பது போல் தெரிகிறது. எங்கு பார்த்தாலும் புகழாரமும் வாழ்த்து. நம் சமூகம் கலா செய்வதில் பக்கா ஈடுபாடுள்ள ஒரு சமூகம். எப்படியோ அதனை கொஞ்சம் அடக்கமாக செய்து கொள்வது நல்லது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இப்ராஹிம் ஹசரத் என்ற ஆளுமை இந்த நாடு, இந்த சமூகம் கண்ட ஒரு அரிதான ஆளுமை. இவரை பற்றி நான் தனியாக பேச வேண்டும். ஏலவே நான் பேசியிருக்கிறேன், எழுதியும் இருக்கிறேன். ஆனால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் எனக்கு அல்லாஹு தாலா ஆயுளிலே இன்னும் சிறிது காலம் வாழும் சந்தர்ப்பத்தை தந்தால் அவர் பற்றிய ஒரு நினைவு பேருரை நிகழ்த்தப்பட வேண்டும். அந்த நினைவு பேருரை இன்ஷா அல்லாஹ் நானே நடத்த வேண்டும். யாரும் என்னோடு அந்த விஷயத்தில் போட்டி போட வர மாட்டார்கள் என்றும் நான் உறுதியாக நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் வபீதினில்லா குறைந்தபட்சம் நியத்துக்குள்ள கூலியாவது கிடைக்கும். அந்த பன்முக ஆளுமையை பற்றி நிறையவே பேச வேண்டியிருக்கிறது. எனக்கும் உங்களுக்கும் அவருடைய வாழ்க்கை முன்மாதிரியாக அமைய வேண்டும் என்பதற்காக, இல்லாமல் அவருடைய புகழை பாடுவதற்காக அல்ல. அவர் எத்தனை எத்தனை வேலை திட்டங்களுக்கு தன்னை அர்ப்பணித்தார், எத்தனை எத்தனை முற்போக்கான, புரட்சிகரமான, காத்திரமான, சமூகத்துக்கு தேவையான வேலை திட்டங்களை அவர் முன்னெடுத்தார். பொதுவாக நம் சமூகத்தில் அதிகமானவர்கள் ரியாக்ட் பண்ணுவார்கள். ப்ரோ ஆக்டிவாக சிந்திப்பவர்கள் நம் சமூகத்தில் மிக மிக குறைவு. அதுவும் அந்த காலத்தில் மிகவும் குறைவு. ஒரு மூன்று நான்கு தசாப்த காலத்துக்கு முன்னால் இந்த ப்ரோ ஆக்டிவ் சிந்தனையே நம் சமூக தலைமைகளிடம் இருக்கவில்லை. ஆனால் அன்றே மிகவும் தூர நோக்கோடு நிறைய விஷயங்களை அவர் சொன்னார், முன்னெச்சரிக்கைகளை விடுத்தார். பலர் அவர் சொன்ன விஷயங்களை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை, கேட்கவில்லை. அவை பற்றியெல்லாம் எனக்கு நிறையவே தெரியும், பேச பேசலாம். எனவே அத்தகைய ஒரு மனிதரை நாம் கொண்டாடாமல் யாரை கொண்டாடுவது? அவருடைய சிந்தனைகளை நாம் சுமக்காமல் யாருடைய சிந்தனைகளை சுமப்பது? அவருடைய சிந்தனைகளை சமூகமயப்படுத்தாமல் யாருடைய சிந்தனைகளை சமூகமயப்படுத்துவது என்ற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன்.
அவருடைய ஒவ்வொரு வேலை திட்டமும் காலத்தின் தேவையை அவர் சரியாக அடையாளம் கண்டு முன்னெடுத்த வேலை திட்டம். அது ஆயிஷாவாக இருக்கலாம், தன்வீர் அகாடமியாக இருக்கலாம், இஸ்லாஹியாவுக்கு அவர் செய்த பங்களிப்பாக இருக்கலாம், இந்த நாட்டுடைய பொதுக்கல்விக்கு அவர் செய்த பங்களிப்பாக இருக்கலாம், இஸ்லாம் பாடத்துக்கு அவர் செய்த பங்களிப்பாக இருக்கலாம், தௌவா களத்துக்கு செய்த பங்களிப்பாக இருக்கலாம், தஃஹீமுல் குர்ஆனை சிங்கள மொழியிலே கொண்டு வர வேண்டும் என்பதில் அவர் காட்டிய அந்த ஈடுபாடாக இருக்கலாம், பிரபோதை என்று சிங்களத்திலே ஒரு சஞ்சிகை வர வேண்டும் என்பதில் அவர் எவ்வாறு செயற்பட்டார் என்ற விஷயமாக இருக்கலாம், அல் ஹசனாத்துடைய ஆசிரியராக இருந்து அல் ஹசனாத்து கூடாக சில சிந்தனைகளை சமூகமயப்படுத்துவதிலே அவர் காட்டிய ஈடுபாடாக இருக்கலாம், அரபு மொழியிலே தெரிவு செய்யப்பட்ட சில நூல்களை எடுத்து அதனை தமிழ் பெயர் தமிழாக்கம் செய்ய வேண்டும் என்பதில் அவர் காட்டிய அந்த முனைப்பாக இருக்கலாம். நான் தயார்படுத்தாமல் வந்த ஒரு நிகழ்ச்சி இது. ஹசனாஸ் அவர்கள் குறிப்பிட்டது போல கடந்த ஒரு வார காலமாக நான் அப்படி ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டிருக்கிறேன். ரொம்ப இளமையான ஆள் தானே, எனவே எனக்கு அது பிரச்சனை இல்லை. எனவே இதற்கு என்று நான் என்னை தயார்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. கிட்டத்தட்ட எனக்கு ஆயிஷா சித்திகா என்பது ஒரு ஹோம், அதற்கு நிறைய நியாயங்கள் இருக்கிறது. ஆயிஷா சித்திகா எளிமையாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த நேரத்திலேயே இதனுடைய ஆரம்ப கலந்துரையாடல்கள் கலந்து கொண்டேன். என்னுடைய சில நெகட்டிவான அல்லது எதிர்மறையான அவதானங்களையும் நான் தெரிவித்தமை இங்கு இருக்கிற சகோதரர்களுக்கு தெரிந்திருக்கும். அவையெல்லாம் அவர்களுக்கு முன்னெச்சரிக்கையாகவே அமைந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மிக எளிமையாக ஆரம்பிக்கப்பட்ட, உண்மையை சொல்வதாக இருந்தால் ஓலை குடிசையில் ஆரம்பிக்கப்பட்ட ஆயிஷா சித்திகாவை கண்டவன் நான், பார்த்தவன் நான். இங்கே ஃபவாஸ் சார் அவர்கள் இருக்கிறார்கள், முக்தார் சார் அவர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பழையவர்கள், யார் யார் இருக்கா தெரியவில்லை. இடையிலே அவரும் ஒரு சீனியர் தான், நமது சட்டத்தரணி தன்சீல் அவர்கள். அவர்களையும் முந்திய முன்னோடிகள் இங்கே இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இருந்து ஓரளவு சில பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டவர்களில் நானும் ஒருவன். ஹுசைன் ஹாஜியார் போன்றவர்கள், நமது வஃபாத்தான மர்ஹூம் ஹசன் சகோர் அவர்கள், இப்படி நிறைய பேரை சொல்லிக் கொண்டு போகலாம். இவர்களோடெல்லாம் இருந்து இந்த ஆயிஷா சித்திகாவின் உருவாக்கம் தொடர்பிலே அவர்கள் அர்ப்பணிப்போடு செயற்பட்ட போது அவ்வப்போது ஓரளவு நெறிப்படுத்திவிடும் அந்த செயற்பாட்டில் ஈடுபட்டவர்களில் நானும் ஒருவன் என்ற வகையில் இங்கு வருகிற போது ஃபார்மாலிட்டிஸ் எனக்கு அவசியப்படவில்லை என்று நான் நினைக்கிறேன். எந்த நாளில் வருவது என்று கேட்கப்பட்ட போது ஓப்பனாக விட்டு இன்றைய நாளை நாம் தீர்மானித்துக் கொண்டோம். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஆயிஷா சித்திகாவை ஆரம்பிப்பதிலே அவர் காட்டிய முனைப்பு என்பது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒன்று. அந்த அளவு இதிலே அவர் ஈடுபாடு காட்டினார். எவ்வாறு இன்று பேசப்படுகிற இந்த விமென் எம்பவர்மெண்ட், பெண்களை வலுவூட்ட வேண்டும் என்ற இந்த எண்ணக்கருவை அன்றே அவர் கனவாக கண்டு சமூகத்தின் சரிபாதியாக சமபாதியாக இருக்கிற பெண்கள் வலுவூட்டப்பட வேண்டும், அவர்கள் வலுவூட்டப்படுவதற்கான வழியாக இருப்பது கல்வியே என்ற அந்த உண்மையை புரிந்து பரந்த விரிந்த அறிவை இவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற உயர் நோக்கில் தான் இந்த கலாபீடம் அமைக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய எண்ணத்தின்படி, நாட்டத்தின்படி, நோக்கத்தின்படி இது பயணித்து வருவதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். திசை மாறாமல் அது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அத்தோடு இந்த இருபத்தைந்து ஆண்டு நினைவை அர்த்தமுள்ள வகையில் கொண்டாட வேண்டும் என்ற நோக்கில்தான் ஒரு அற்புதமான சிறப்பு கண்காட்சி ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. வெறுமனே ஒரு கொண்டாட்டமாக அமைவதில் பிரயோசனம் இல்லை. வெயில் தீவிரமடைந்து வருகிறது, பிள்ளைகள் கஷ்டப்படுவது தெரிகிறது. நானும் வெயில தான் நிற்கிறேன், எனக்கும் கடுமையாக வெயில் அடிக்கிறது. என்னால் பொறுத்துக் கொள்ள முடியும், அவங்களால் பொறுத்துக் கொள்ள முடியும். யாருக்காவது கொஞ்சம் சிரமம் இருந்தால் தாராளமாக போய் அங்கிருந்து கொள்ளலாம். ஆனா இன்னும் ஐந்து நிமிடங்களுக்கு மேல் பேச மாட்டேன். யாருக்காவது பிள்ளைகளுக்கு சிரமம் இருந்தால் போய் அமர்ந்து கொள்ளலாம். கடும் வெயிலா இருக்கிற காரணத்தினால். இந்த அண்மையில் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் இருந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். சூழ ஒரு பெண் பிள்ளை அப்படியே மயக்கப்பட்டு வந்துட்டாரு. நான் ரொம்ப பயந்து போனேன். எனவே அப்படி ஏதாவது ப்ராப்ளம் உள்ள பிள்ளைகள் தாராளமாக போய் ரிலாக்ஸாக அக்கம் பக்கத்தில் இருக்கலாம். ஓகே, மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த கண்காட்சிக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற கருப்பொருள் தீம் உண்மையில் காலத்தின் தேவையை கருத்தில் கொண்டு அமைந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இன்று உலகம் எதிர்நோக்கி இருக்கிற பிரச்சனைகளிலே குறிப்பிடத்தக்க பாரதூரமான பயங்கரமான ஒரு பிரச்சனை தான் குடும்பம் என்ற நிறுவனம் தகர்க்கப்பட்டு வருவது, குடும்பம் என்ற நிறுவனம் புறக்கணிக்கப்பட்டு வருவது, குடும்பம் இல்லாத ஒரு உலகம் நாளை உருவாக இருக்கிறது என்பது தெரிகிறது. ஆனால் மனித சமுதாயத்துடைய இருப்பே குடும்பம் என்ற இந்த நிறுவனம் கட்டிக்காக்கப்படுவதில் தான் தங்கியிருக்கிறது. குடும்பம் என்பது நான் அடிக்கடி சொல்வது போல இந்த மைக்ரோ சொசைட்டியாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. மெக்ரோ சொசைட்டியுடைய ஆரம்பம் வித்தாக இருப்பது இந்த ஃபேமிலி தான். ஃபேமிலி என்ற இந்த இன்ஸ்டிடியூஷன் யூனிட் இல்லாமல் போனால் இந்த பெரிய சமூகம் இல்லாமல் போய்விடும், அழிந்து போய்விடும். அதை நோக்கித்தான் இன்றைய உலகம் போய்கொண்டிருக்கிறது. எனவே குடும்பம் என்ற இந்த கோட்டையை கட்டி காக்கின்ற மிகப்பெரிய ஒரு சவால் இருக்கிறது. அதன் சிப்பாய்களாகத்தான் நீங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று இந்த நிறுவனத்தை ஸ்தாபித்தவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். எனவே அந்த வகையில் குடும்பம் பற்றிய குடும்பத்துடைய அங்கத்தவர்கள் பற்றிய, கணவன் மனைவி உரிமைகள் கடமைகள் பற்றிய, பெற்றோர் பிள்ளை உறவு பற்றிய, குடும்ப தொடர்புகள் பற்றிய ஒரு விழிப்புணர்வை, குடும்ப என்ற நிறுவனத்தை கட்டிக்காக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்தும் வகையிலான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் மிகப்பெரிய ஒரு இலக்கோடு தான் இந்த எக்ஸிபிஷன் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். இன்னும் நான் இந்த கண்காட்சியை பார்க்கவில்லை. பார்த்துவிட்டு தான் எனது மதிப்பீட்டை சொல்லலாம். ஆனால் எல்லா கூடங்களையும் நான் தரிசிப்பேனோ இல்லையோ தெரியாது. இது எப்படியோ நிச்சயமாக ஒரு ஆக்கப்பூர்வமான, ஒரு காத்திரமான, ஒரு பிரயோசனமான கண்காட்சியாக இது இருக்கும். இங்கு வருபவர்களுக்கு, தரிசிக்க வருபவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு தெளிவை, விளக்கத்தை, விழிப்புணர்வை இந்த கண்காட்சி வழங்கும் என்று நான் நினைக்கிறேன். நமது தீன் ஃபெமிலி ஓரியன்டட் ரிலிஜன். இது குடும்பத்தை இலக்காக கொண்ட மார்க்கம். இஸ்லாம் தனி மனிதர்களை உருவாக்கி, அந்த தனி மனிதர்களை கொண்ட குடும்பங்களை உருவாக்கி, அந்த குடும்பங்களை ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப வந்த மார்க்கம், காண விரும்பும் மார்க்கம். குடும்பம் இல்லை இஸ்லாம் வாழாது. இஸ்லாம் குடும்பம் இருக்கும் இடத்தில் தான் வாழும். நல்ல குடும்பத்தில் தான் நல்ல தனி மனிதர்கள் இருப்பார்கள். நல்ல குடும்பங்கள் சேர்ந்துதான் ஒரு நல்ல சமூகம் உருவாக்க முடியும். எனவே குடும்பம் பிரதானமான இலக்காக இருக்கிறது. குடும்பங்கள் சீர் செய்யப்பட வேண்டும். இது மிக முக்கியமான அடிப்படையான காலத்தின் தேவை, சன்மார்க்க கடமை என்பதை நாம் உணர வேண்டும். அது உணரப்பட்ட காரணத்தினால் தான் இத்தகைய ஒரு கருப்பொருளிலே இந்த கண்காட்சி ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆனை பாருங்கள். குர்ஆன் எந்த அளவு தூரம் குடும்பம் என்ற இந்த நிறுவனத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது, அது முக்கியத்துவத்தை எடுத்துச் சொல்கிறது என்பதை நான் தொட்டு காட்ட விரும்புகிறேன். இது இறுதியான என்னுடைய செய்தியாக இருக்கும். அல்லாஹு தாலா பெற்றோர் மீது சத்தியம் செய்கிறான், பிள்ளைகள் மீது சத்தியம் செய்கிறான், அதாவது குடும்ப அங்கத்தின் மீது சத்தியம் செய்கிறான். அந்த அளவுக்கு உலகத்தை படைத்து பரிபாலித்து ரட்சித்து காப்பாற்றுகின்ற ரப்புல் ஆலமீன் பிள்ளைகள் மீது, பெற்றோர் மீது, குடும்பத்தார் மீது சத்தியம் செய்கிற அளவுக்கு குடும்பம் முக்கியமானது. வவாலிதி வமா வலத். பெற்றோர் மீதும் பிள்ளைகள் மீது சத்தியமாக. அல் குர்ஆனிலே அல் பைத் என்ற வார்த்தை அறுபத்தைந்து இடங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. சில போது கண்காட்சியில் இவற்றை சொல்லியும் இருக்கலாம். அல் அஹல் குடும்பம் என்ற பொருளை தரும் வார்த்தை அல் குர்ஆனிலே சுமார் ஐம்பது இடங்களில் இடம்பெற்றிருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசுகின்ற, குடும்ப வாழ்க்கை தொடர்பான வழிகாட்டலை தருகின்ற சுமார் இருபது சூறாக்கள், அத்தியாயங்கள் அல் குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த அளவுக்கு குடும்பம் பற்றி பேசுகிற மார்க்கம் இஸ்லாம். அந்த குடும்பம் என்ற நிறுவனத்துக்கு பயங்கரமான அச்சுறுத்தல் என்று விடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது எல்ஜிபிடி கியூவா இருக்கலாம், மற்றொன்றா இருக்கலாம், இன்னொன்றா இருக்கலாம், அடுக்கிக் கொண்டே செல்லலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். அவையெல்லாம் இன்று ஏதோ அங்கீகரிக்கப்பட்ட அக்செப்டட் நோம்ஸாக மாறி வருகிற ஒரு பயங்கரமான சூழல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி என்ற பேரிலே, ஆணும் பெண்ணும் சமம் என்ற பேரிலே எத்தனை எத்தனை வாதங்கள் முன்வைக்கப்பட்டு கலிமத்து ஹக் யுராது பிஹல் பாத்தில், பெண்ணுக்கு உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லும் போதே பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமா போகும். அந்த பேரிலே இவ்வளவு பயங்கரமாக பெண்களுடைய நிலை கீழ்நிலைக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது என்பதை உணராத சமூகமாக நாம் இருக்கிறோம் என்றால் அது துரதிருஷ்டவசமானது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, மிகவும் பொருத்தமான காலத்துக்கு தேவையான ஒரு கருப்பொருளிலே, ஒரு தொழிற்பொருளிலே இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்காக கண்காட்சியின் ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதற்கு பங்களிப்பு செய்த அனைவருக்கும் அல்லாஹ் தாலா நிறைவான நற்கூலியை வழங்கி அருள வேண்டும் என்று துவா செய்கிறேன். நீங்களும் பெண் பிள்ளைகளாகிய நீங்கள் கூடுதலாக உங்களுடைய தகசுசாக, உங்களுடைய ஸ்பெஷலைசேஷனாக, துறைசார் உங்களுடைய படிப்புக்கான துறையாக இந்த ஃபிக்ஹுல் உஸ்ரா, நமது ஃபிக்ஹ் துறை சொல்கிற, சட்டத்துறை சொல்கிற இந்த ஃபெமிலி லோ கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஃபிக்ஹுல் உஸ்ரா நீங்கள் இந்த துறையிலே சிறப்பு தேர்ச்சி பெற வேண்டும். ஃபிக்ஹுல் முனாக்கஹாத் என்று வழங்கப்படுகிற அந்த துறையிலே நீங்கள் சிறப்பு தேர்ச்சி பெற வேண்டும். இஸ்லாமிய ஃபிக்ஹிலே மிகப்பெரிய பகுதி இந்த குடும்ப வாழ்க்கை பற்றி பேசுகிற பகுதிதான் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் நினைக்கிறேன். எனவே இந்த துறையில் துல்லியமாக, நுணுக்கமாக, ஆழமாக நீங்கள் கற்க வேண்டும். சமகாலத்திலே இந்த குடும்பம் என்ற நிறுவனத்துக்கு விடுக்கப்படுகிற சவால்களை, அறைகூவல்களை, அச்சுறுத்தல்களை அடையாளம் கண்டு அவற்றுக்கு அறிவுபூர்வமான விளக்கங்களை சொல்லி நம்மையும் நமது குடும்பங்களையும் நமது சமுதாயத்தையும் நமது நாட்டு மக்களையும் என் உலக மக்களையும் எல்லா வகையான குடும்பம் என்ற நிறுவனத்துக்கு விடுக்கப்படுகிற சவால்களில் இருந்தும் அச்சுறுத்தல்களிலிருந்தும் காப்பாற்றக்கூடிய காவலர்களாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோரும் எதிர்காலத்தில் வர வேண்டும் என்பதுதான் எமது அவாவும் துவாவுமாகும். சந்தர்ப்பம் தந்ததுக்கு நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.